இதுவரை நம்முடைய வாழையடி வாழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் அழுத்துங்க. புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இதற்கு முந்தைய பதிவில் சொரூபம் என்றால் என்ன என்று பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய பதிவு, இறைவனுக்கு சொரூபம்ன்ற ஒரு லட்சணம் இருக்குது, ஒரு தன்மை இருக்குது. அந்த தன்மையை நான் புரியறதுக்காக என்ன சொல்லியிருந்தேன்னு கேட்டிங்கன்னா, உண்மை இலக்கணம், இயற்கை இலக்கணம், நிலைத்த மாறாத தன்மை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த சொரூப லட்சணம் தடத்த லட்சணமாக எப்போ மாறும்னு கேட்டேன்னா, ஏதாவது ஒரு பொருளோடு தொடர்பு ஏற்படும் போது தடத்த லட்சணமாக மாறும்னு சொல்லியிருந்தேன். கடவுள் உயிர்கள் மேல் கொண்ட கருணை காரணமாக தன் சொரூப லட்சணம் நிலையை விட்டு கீழிறங்கி வருகின்றான். அவ்வாறு வரும்போது மூன்று தன்மைகளில் தன்னை வெளிப்படுத்தி கொள்கின்றான். அந்த மூணு பேர் தான் அருவம், அருவுருவம், உருவம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறது அருவம்னா என்னென்னு பார்க்க போகிறோம். இந்த அருவம்னா என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விளக்கம் தேவைப்படுது. என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்பு சொல்லும்போது உயிர்கள் மேல் கருணை கொண்ட இறைவன் தன் நிலையான சொரூபத்திலிருந்து கீழிறங்கி வருகின்றான் அப்படின்னு சொன்னேன். சொரூபத்திலிருந்து கீழிறங்கி வருகின்றான் என்றால் அவன் ஏன் உயிர்கள் மேல் கருணை கொள்ள வேண்டும்? அதற்கான காரணம்தான் என்ன, அவசியம்தான் என்ன என்ற வினாவிற்கு விடையை பார்த்துவிட்டு அருவம் என்ற சொல்லை பற்றி பார்ப்போம். சைவ சித்தாந்த கோட்பாட்டின்படி மூன்று பொருள்கள் என்றும் நிலையாக உள்ள பொருட்கள், எக்காலத்தும் இருக்கின்ற பொருட்கள், அழிவே இல்லாதது, தோற்றமும் இல்லாதது, அழிவும் இல்லாதது. அந்த மூன்று பொருட்களை சைவ சித்தாந்தம் அனாதி என்ற வார்த்தையால் குறிக்கிறது. அந்த மூன்று பொருட்கள் எது? ஒன்று கடவுள், இரண்டு உயிர்கள், மூன்றாவது உலகம். இந்த உலகம் சொல்லக்கூடிய பொருளை சிலர் எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டால் பாசம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இந்த பாசம்ன்ற வார்த்தைக்குள்ளே மூன்று பொருள்கள் உள் அடங்கி இருக்கிறது. ஆணவம், கன்மம், மாயை. இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து தான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் பாசம் அல்லது உலகம்னு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மேற்சொன்ன மூன்று பொருட்களில் கடவுள் இருக்காரே, முற்றறிவு பொருள் அல்லது அறிவின் முழு சொரூபம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ரெண்டாவது சொல்கிற உயிர்கள் சிற்றறிவு பொருள் அல்லது அறிவித்தால் மட்டுமே அறியும் பொருள். இந்த மூன்றாவது உள்ள பொருள் இருக்கு இல்லையா, பாசம் அல்லது உலகம், இது அறிவற்ற சடப்பொருள். இந்த பாசம் என்ற சொல்லிற்குள் தான் ஆணவம், கன்மம், மாயை அந்த மூன்று பொருள்கள் உள்ளடங்கி இருக்கிறது. இந்த ஆணவம், கன்மம், மாயை பொருட்களை சைவ சித்தாந்தம் மலம் என்ற வார்த்தையால் குறிக்கிறது. மலம் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும், கழிவு, தீங்கானது, நீக்கப்பட வேண்டியது, இந்த மாதிரி எந்த அர்த்தம் வேணாலும் வச்சுக்கோங்க. முன்பு சொன்ன மூன்றும் என்றும் உள்ள பொருட்கள், அதாவது கடவுள், உயிர்கள், பாசம், இந்த மூன்றும் என்றும் உள்ள பொருட்கள். கடவுள் இயற்கையிலேயே மலங்களின் தொடர்பு இல்லாதவன், அதாவது பாசத்தின் தொடர்பு இல்லாதவன். ஆகையால் அவன் பரிசுத்தமானவன். இதைத்தான் என்ன வார்த்தை சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா நின்மலன் அப்படின்னு சொல்லுவாங்க. நின்மலன் அப்படின்னா மலங்களின் பாதிப்பிலிருந்து முற்றிலுமாக நீங்க பெற்றவன் அல்லது இயற்கையிலேயே தொடர்பு இல்லாதவன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த குணத்துக்கு அப்படியே நேர் எதிர்மாறாக உள்ளது தான் அந்த உயிர்களோட குணம். இயற்கையிலேயே மலத்தின் தொடர்பு உடையது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சைவ சித்தாந்தம் ஒரு அழகான ஒரு ஓமை சொல்லும். இந்த செம்பு இருக்கு இல்லையா, செப்பு அல்லது செம்பு, அந்த மெட்டல், அது என்று உருவானதோ அன்றே அதனுடன் களிம்பும் சேர்ந்தே இருந்தது. அதுபோல் இந்த செம்பு பாத்திரம் எப்பொழுது உருவாச்சோ அப்பொழுதே அதனுடைய களிம்புன்னு சொல்லக்கூடிய என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய இந்த ஒரு மாதிரி பச்சை கலரில் மேலே படியும் இல்லையா, ஒரு பாத்திரத்தை, அந்த செப்பு பாத்திரத்தை வச்சுருந்தோம், பயன்படுத்தாமல் வச்சுருந்தோம்னா மேலே ஒரு பச்சை கலரில் ஒரு படிமம் வரும். அதை தான் நம்ம களிம்புன்னு சொல்கிறோம், இல்லை கருத்து போச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த நிறத்திற்கு காரணமான பொருளும் எதனோடு இணைந்தே இருக்கிறது, அந்த செம்போடு இணைந்தே இருக்கிறது. பிற்காலத்தில் சேர்க்கப்படவில்லை. அந்த செம்பு உருவாகும் போதே அதனுடன் என்றும் இணைந்தே உள்ள ஒரு பொருள். அதுபோல் இந்த மலங்கள்னு சொன்னேன் இல்லையா, ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூன்றில் மிக வலிமையான மலம் எதுன்னு கேட்டால் ஆணவ மலம். இந்த ஆணவ மலம் எப்படி களிம்பானது செம்போடு இணைந்தே இருந்ததோ அதுபோல உயிர்கள் என்று தோன்றியதோ அன்று முதல் தொடக்கமாக இந்த ஆணவ மலம் உயிர்களை பற்றி சூழ்ந்திருக்கிறது. இந்த உயிர்களுக்கு அறிவு உண்டு, ஆனால் அந்த அறிவு சிற்றறிவுன்னு சொன்னேன். அறிவித்தால் அறியும் அறிவுன்னு சொன்னேன். அந்த அறிவை கூட இந்த ஆணவ மலம் மூடி மறைச்சிரும், இந்த ஆணவ இருள் மூடி மறைச்சிரும். அப்போ தான் யாருன்னே தெரியாத நிலையில தான் அந்த உயிர்கள் கிடக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இறைவனுக்கு என்ன வேலைன்னு கேட்டால், இந்த சிற்றறிவு பொருளான உயிர்களை இந்த ஆணவ மல இருளிலிருந்து மீட்டெடுத்து தன்னுடன் இணைத்து கொள்ள வேண்டும்.
அந்த ஆணவ மலத்தை நீக்கி தன்னோடு இணைத்து கொள்வதற்காக இறைவன் தன் நிலையான சொரூபத்தை விட்டு கீழிறங்கி வருகின்றான். அவ்வாறு வரும்போதுதான் மூன்று வடிவங்கள் கொள்கின்றான். அருவம், அருவுருவம், உருவம். இந்த மாதிரி புரிஞ்சுட்டா போதும். இறைவன் உயிர்கள் மேல் கருணை கொண்டு அந்த மாதிரி வரலைன்னு வச்சுக்கோங்க. இந்த உயிர்கள் என்ன பண்ணுன்னு கேட்டால், இந்த ஆணவ இருள் மூடி இருக்கிறதுனால இந்த பிறப்பு இறப்புன்ற இந்த சுழலில் சிக்கி தவிச்சு மீண்டும் மீண்டும் அதே சைக்கிள் போய்கிட்டே இருக்கும். இந்த பிறப்பு இறப்புன்ற இந்த சுழலிலிருந்து மீட்டெடுத்து நம்மளை காப்பாற்றுவதற்காக தான் இறைவன் கருணை உள்ளத்தோடு கீழிறங்கி வருகின்றான். இப்போ அருவம்ன்ற சொல்லுக்கான விளக்கம் பார்ப்போம். அருவம் அப்படின்னா சாதாரணமான கண்களுக்கு காட்சிக்கு தெரியாத சூட்சும நிலைக்கு பேர் அருவம்னு பேர். மிக மிக நுண்ணியது, இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, நம்மளால் பார்க்க முடியல. உதாரணம் ஆகாயம் எடுத்துப்போம், அல்லது ஸ்பேஸ், இல்லை வெளின்னு வச்சுக்கோங்க. ஆகாயம்னா இதை வானத்தை பார்க்க வேண்டாம். இரண்டு நபர்கள் நிற்கும்போது இரண்டு நபர்களுக்கு இடையில் உள்ள அந்த கேப்பு சொல்கிறோம் இல்லையா, அது கூட என்னதான் ஆகாயம். அந்த இடைவெளி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதற்கு பேர் ஆகாயம். இந்த ஆகாயம்னு சொல்லக்கூடிய இந்த பொருளானது மிக மிக நுண்ணியது, சூட்சுமமானது, கண்களுக்கு தெரியாதது. இது ஒரு நல்ல உதாரணம், அருவம்ன்றதுக்கு உதாரணம். மரபில் நிறைய சித்தர்கள் இருக்காங்க. கடுவெளி சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கு ஏன் அந்த பேர் வந்தது? அந்த கண்களுக்கே காட்சிக்கே தெரியாத மிக நுண்ணிய அருவ பொருளான வெளியை தியான பொருளாக வைத்து இறை காட்சியை கண்டவர். அதனால தான் அவருக்கு என்ன பேருன்னு கேட்டால் கடுவெளி சித்தர்னு பேர். இப்போ அருவ வடிவில் இறைவனை காண வேண்டுமா? அதற்கு என்ன வேணும்? ஞானம் கைகூட வேண்டும். ஞானம் கைகூட என்ன வேணும்? யோக பயிற்சிகள் தேவைப்படுகிறது. யோக பயிற்சிகள் கைகூட என்ன வேண்டும்? கிரியைகள்னு சொல்லக்கூடிய அந்த அறிவு வேண்டும். சரி, கிரியைகள் குறித்த அறிவினை அடைய என்ன வேண்டும்? சரியை என்ற உடல் உழைப்பு தேவை. இவை அனைத்தும் நிகழ அன்பும் விருப்பமும் தேவை. எனவே எவன் ஒருவன் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு படிநிலைகளை கடந்து ஞானி என பெயர் பெறுகின்றானோ அவனுக்கு இறைவன் அருவமாக காட்சிக்கு தெரிவான். இந்த நான்கு படிநிலைகள் இருக்கு இல்லையா, சரியை, கிரியை, யோகம், ஞானம். இந்த நான்கு படிநிலைகளையும் முதிர்ச்சி பெற்று தேர்ச்சி பெற்ற நபரை தான் ஞானின்னு சொல்கிறோம். இந்த ஞானியர்களுடைய ஞான கண்களுக்கு தான் இறைவன் காட்சிக்கு தெரிவான். ஸோ இந்த ஞான நிலையை அடைவதற்கு உயிரானது பல்வேறு பிறப்புகளின் ஊடே பயணித்து இறுதியில் ஞானம் எய்தும். நமக்கும் இது பொருந்தும். ஆனால் எப்பிறவியில் என்பதுதான் தெரியவில்லை. இறை அருள் இருந்தால், திருவருள் இருந்தால் எல்லாமே சாத்தியம்தான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.
வாழையடி வாழையென வந்த கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறி.